வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வெறும் 450 ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் கேஸ் சிலிண்டரை குறிப்பிட்ட விலைக்கு வாங்க இந்த வேலையை நீங்கள் செய்தால் போதும். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நீங்கள் ஒரு சிலிண்டரை வெறும் 450 ரூபாய்க்கு பெற வாய்ப்புள்ளது. இதற்காக பயனாளிகள் ஒரு முக்கியமான வேலையை செய்வது கட்டாயமாகும். ரேஷன் கடைகளில் கேஒய்சி செய்து கொள்ளும் வசதியை அரசு செய்து வருகிறது. தற்போது ரேஷன் கடைகளில் கேஒய்சி செய்ய தொடங்கியுள்ளன. மாவட்டத்தில் உள்ள பல நிறுவனங்களில் கேஸ் ஏஜென்சிகளில் 1.75 லட்சத்துக்கும் மேற்பட்ட உஜ்வாலா கேஸ் நுகர்வோர் உள்ளனர். கேஸ் ஏஜென்சிகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதால் எல்பிஜி சிலிண்டர் மானிய திட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான மக்களால் ஜன் ஆதார் விதைப்பு செய்ய முடியவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் தரவுகளை அனைத்து தளவாட அதிகாரிகளுக்கும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. மாவட்டத்தில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 1.75 லட்சம் குடும்பங்கள் உள்ளன. இதில் சுமார் 32,000 குடும்பங்கள் இன்னும் ஜன் ஆதார் பதிவு செய்யவில்லை. இந்த அனைத்து குடும்பங்களுக்கும் எரிவாயு மானியத்தின் பலனை வழங்க ரேஷன் கடைகளில் கேஒய்சி வசதியை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. உங்கள் குடும்பத்திற்கு எரிவாயு மானியத்தை பெற எல்பிஜி ஐடியை ஜன் ஆதாருடன் இணைப்பதன் மூலம் உங்கள் கேஒய்சியை முடிக்கவும். ரேஷன் கடைகளில் கூடுதல் ரேஷன் டீசல் பெற கேஒய்சி கட்டாயம். ரேஷன் டீசலுக்கு கேஒய்சிக்கு ரூபாய் 5 என அரசு நிர்ணயித்துள்ளது. உஜ்வாலா நுகர்வோருக்கு ரேஷன் கடைகளில் ஜன் ஆதார் பதிவு செய்யும் வசதியை மாநில அரசு வழங்கியுள்ளது. அதாவது இது வந்து எல்லாத்துக்கும் கிடையாது. உஜ்வாலா திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த திட்டத்தில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு மானியம் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தகவல் தான் இது.